தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, udise+ இணையதளத்தில் ஸ்டூடெண்ட்ஸ் ப்ராக்ரஷன் ஆக்டிவிட்டி மேற்கொள்வதற்கு முன்பு கீழ்நிலை வகுப்பில் உள்ள பிரிவுகளும் மேல்நிலை வகுப்பில் உள்ள பிரிவுகளும் சமமாக இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு 4ஆம் வகுப்பில் ஏபி அப்படின்ற இரண்டு பிரிவுகள் இருந்துச்சு அப்படின்னா 5ஆம் வகுப்புலையும் ஏபி அப்படின்ற இரண்டு பிரிவுகள் இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் 5ஆம் வகுப்பில் ஏ பிரிவு மட்டும்தான் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் புதிதாக பி பிரிவு ஒன்றை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போல் 3ஆம் வகுப்பில் உள்ள பிரிவுகளும் 4ஆம் வகுப்பில் உள்ள பிரிவுகளும் சமமாக இருக்க வேண்டும். அதே போல் 2ஆம் வகுப்பில் உள்ள பிரிவுகளும் 3ஆம் வகுப்பில் உள்ள பிரிவுகளும் சமமாக இருக்க வேண்டும். அதே போல் 1ஆம் வகுப்பில் உள்ள பிரிவுகளும் 2ஆம் வகுப்பில் உள்ள பிரிவுகளும் சமமாக இருக்க வேண்டும். இவ்வாறு கீழ்நிலை வகுப்பில் உள்ள பிரிவுகளும் மேல்நிலை வகுப்பில் உள்ள பிரிவுகளும் சமமாக இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லையெனில் புதிதாக ஒரு பிரிவை ஏற்படுத்த வேண்டுமெனில் udise+ இணையதளத்தில் புதிதாக ஒரு பிரிவை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்போ எங்களோட பள்ளியில் 5ஆம் வகுப்பில் ஏ பிரிவு மட்டும்தான் இருக்குது. இப்போ 4ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ப்ரமோட் கொடுக்கும் பொழுது 4ஆம் வகுப்பில் ஏபி அப்படின்னு ரெண்டு பிரிவு இருக்குது. ஆனால் 5ஆம் வகுப்பில் ஒரே ஒரு பிரிவு தான் இருக்குது. அதனால் 4ஆம் வகுப்பு ப்ரமோட் கொடுக்கும் பொழுது ஏ பிரிவு மாணவர்களில் 5ஆம் வகுப்பில் ஏ பிரிவுக்கு ப்ரமோட் கொடுத்துருவோம். ஆனால் பி பிரிவு மாணவர்களில் ப்ரமோட் கொடுக்கும் பொழுது 5ஆம் வகுப்பில் பி பிரிவு இல்லாததுனால 5ஆம் வகுப்பில் பி பிரிவை நான் ஏற்படுத்தணும். இப்போ புதிதாக ஒரு பிரிவை எவ்வாறு ஏற்படுத்துவது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி, கையடக்க கணினி அல்லது மடிக்கணினியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்தில் udise+ என்று தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது udise+ udiseplus.gov.in அப்படின்ற ஒரு இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ லாகின் ஃபார் ஆல் மாடுல்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் செலக்ட் ஸ்டேட் அப்படின்னு இருக்கும். இதில் தமிழ்நாடு என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் ஆரஞ்சு வண்ணத்தில் கோ அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் கீழே வந்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் மாடுல் அப்படின்னு இருக்கும். இதில் லாகின் அப்படின்ற ஆரஞ்சு வண்ண பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் யூசர் ஐடி அப்படின்றது நம்ம பள்ளியுடைய 11 இலக்க யூடைஸ் நம்பரை பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ என்டர் பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கும். யூடைஸ் ப்ளஸுக்கு என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். எமிஸ்க்கு உரிய பாஸ்வேர்டை இங்கே பதிவு செய்யக்கூடாது. udise+ இணையதளத்துக்கென்று தனியாக ஒரு பாஸ்வேர்டு கொடுக்கப்பட்டிருக்கும். அதை இந்த என்டர் பாஸ்வேர்டு அப்படின்ற கட்டத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள்.
பின்பு என்டர் கேப்சா அப்படின்ற இடத்துல கீழே பார்த்தீங்கன்னா சிவப்பு வண்ணத்தில் உங்களுக்கு எழுத்துக்களும் எண்களும் கொடுத்துருப்பாங்க. அதை அவ்வாறே இந்த என்டர் கேப்சா அப்படின்ற இடத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, கேப்சா இதை மூன்றையுமே பதிவு செஞ்சதுக்கப்புறம் கீழே லாகின் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இங்கே கரண்ட் அகடமிக் இயர் 2025-26 அப்படின்னு உங்களுக்கு சிவப்பு வண்ணத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ ஸ்கூல் இன்ஃபர்மேஷன் ஒரு பாப்அப் மெசேஜ் உங்களுக்கு காட்டப்பட்டிருக்கும். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா சிவப்பு வண்ணத்தில் க்ளோஸ் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. பின்பு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடது மூலையில் 3 கோடுகள் காட்டப்பட்டிருக்கும், மெனு, அதை அழுத்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா இரண்டாவதாக ஸ்கூல் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இது போல் உங்களுக்கு மறைஞ்சிருச்சுன்னா மறுபடியும் மெனு அந்த 3 கோடுகளை அழுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டீட்டெயில்ஸில் school profile, school privilege, section management அப்படின்னு இருக்கும். இந்த ஸ்கூல் டீட்டெயில்ஸில் செக்ஷன் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு மூன்றாவதாக இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நம்முடைய பள்ளியில் இருக்கக்கூடிய வகுப்புகள்லாம் காட்டப்படும். இதில் எக்ஸ்பேண்ட் ஆல் செக்ஷன்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்படி அழுத்துனிங்கன்னா நம்முடைய பள்ளியில் என்னென்ன வகுப்புகள், வகுப்புக்கான பிரிவுகள் இது எல்லாமே உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட பள்ளியில் 4ஆம் வகுப்பில் ஏபி அப்படின்னு 2 பிரிவு இருக்குது. ஆனால் 5ஆம் வகுப்பில் ஏ அப்படின்ற ஒரே ஒரு பிரிவு தான் இருக்குது. அப்போனா 5ஆம் வகுப்பில் நான் ஒரு பிரிவை ஏற்படுத்தணும். ஏன்னா இப்போ 4ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு நான் ப்ரொமோட் பண்ணும் பொழுது ஏ பிரிவு மாணவர்களை 5ஆம் வகுப்பில் ஏ பிரிவு மாணவர்களை ப்ரொமோட் பண்ணிடுவேன். ஆனால் பி பிரிவு மாணவர்களை, அதாவது 4ஆம் வகுப்பில் பி பிரிவு மாணவர்களை 5ஆம் வகுப்பில் பி பிரிவுக்கு தான் நம்ம ப்ரொமோட் பண்ண முடியும். அதனால் 5ஆம் வகுப்பில் பி பிரிவை நான் உருவாக்கி கொள்கின்றேன். இப்போ எவ்வாறு ஒரு பிரிவை உருவாக்குறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா ஆட் செக்ஷன்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ 5ஆம் வகுப்பை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா செக்ஷன் டு பி ஜென்ரேட்டட், அதாவே உங்களுக்கு பி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ ஏற்கனவே ஏ அப்படின்ற ஒரு செக்ஷன் எங்கள் பள்ளியில் இருக்குது. அதனால் இப்போ பி அப்படின்ற ஒரு செக்ஷன் வந்து அதாவே உங்களுக்கு எடுத்துக்கிச்சு. இப்போ உங்களோட பள்ளியில் வந்து பி செக்ஷன் உங்களுக்கு ஏபி அப்படின்னு ரெண்டு செக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா, இப்போ மூன்றாவது ஒரு செக்ஷனை நீங்கள் வந்து சி அப்படின்ற ஒரு செக்ஷனை உருவாக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த வகுப்பை தேர்ந்தெடுத்தீங்கன்னாவே அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சி அப்படின்ற செக்ஷனை அது உங்களுக்கு காட்டப்படும். இப்போ எங்களோட பள்ளியில் ஏன்ற வகுப்பு இருந்துச்சு, வகுப்புக்கான பிரிவு இருந்துச்சு. இப்போ நான் புதுசாக ஒரு வகுப்பை அதற்கான பிரிவை ஏற்படுத்தணும் அப்படின்னா ஐந்தாம் வகுப்பை நான் தேர்வு செஞ்சோன்னே செக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா பி அப்படின்னு அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துருச்சு. அடுத்து செக்ஷன் அலைஸ் அப்படின்னு இருக்குது. இப்போ இந்த கட்டத்தில் இந்த பி பிரிவு என்ன மீடியம் அப்படின்றத பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ பி பிரிவு அப்படின்றது இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னு எங்கள் பள்ளியில் நாங்கள் வச்சுருக்கோம். அதனால் நான் இங்கிலீஷ் மீடியம் அப்படின்றத பதிவு செய்து கொள்கின்றேன். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னு பதிவு செஞ்சதுக்கப்புறம் ஆட் செக்ஷன் அப்படின்னு ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ செக்ஷன் ஆட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ ஐந்தாம் வகுப்பில் ஏ செக்ஷன் பி செக்ஷன் அப்படின்னு வந்துருச்சு. இப்போ இந்த செக்ஷனை நீங்கள் டெலீட் பண்ணாலும் நீங்கள் டெலீட் பண்ணிக்கலாம். இந்த சிவப்பு வண்ணத்தில் டெலீட் அப்படின்னு இருக்குது, அதை அழுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு செக்ஷன் வந்து டெலீட் ஆகிடும். இப்போ சில பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா கீழ்நிலை வகுப்பு, மேல்நிலை வகுப்பு இந்த ரெண்டில், அதாவது மூன்றாம் வகுப்பில் வந்து ரெண்டு செக்ஷன் இருக்கும். பார்த்திங்கன்னா இரண்டாம் வகுப்பில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு செக்ஷன் தான் இருக்கும். அப்படிங்கன்னா மூணாம் வகுப்பில் ஏதாவது ஒரு செக்ஷனை நீங்கள் வந்து டெலீட் பண்ணிடணும். அப்படி டெலீட் பண்ணிங்கன்னா தான் ஏயிலேருந்து ஏக்கு வந்து நீங்கள் வந்து சரியாக வந்து உங்களுக்கு ப்ரொமோட் கொடுக்க முடியும். கீழ்நிலை வகுப்பில் உள்ள பிரிவுகளும் மேல்நிலை வகுப்பில் உள்ள பிரிவுகளும் சமமாக இருக்க மாதிரி நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள். இப்போ எங்களோட பள்ளியில் பார்த்திங்கன்னா இப்போ நான்காம் வகுப்பில் ஏபி அப்படின்னு ரெண்டு பிரிவு இருக்குது. அதே போல் ஐந்தாம் வகுப்பில் ஏபி அப்படின்னு ரெண்டு பிரிவு உங்களுக்கு கட்டப்படுது. இப்போ பின்ற ஒரு புது பிரிவை தான் நான் உருவாக்கியிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே செக்ஷன் அலைஸ் அப்படின்ற இடத்துல இந்த ஏ பிரிவு வந்து என்ன மீடியம் அப்படின்றத நம்ம தேர்வு செய்து கொள்ளலாம். இப்போ எடிட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்குது, அதை அழுத்துறேன். இப்போ செக்ஷன் அப்படின்ற இடத்துல இப்போ எங்களுடைய பள்ளியில் ஏ பிரிவு வந்து தமிழ் மீடியம், தமிழ்னு டைப் பண்ணிவிட்டு அப்டேட் அப்படின்றத கொடுக்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா செக்ஷன் அலைஸ் அப்படின்றதுல கிளாஸ் 5th section ஏ அப்படின்றது தமிழ் மீடியம் அப்படின்னு உருவாயிடுச்சு. இதே போல் அனைத்து வகுப்புலையும் செக்ஷன் அலைஸ் வந்து நீங்கள் வந்து பதிவேற்றம் செய்து கொள்ளலாம், புதுப்பித்து கொள்ளலாம். இப்போ நான்காம் வகுப்பில் பார்த்திங்கன்னா ஏ செக்ஷன் வந்து இங்கிலீஷ் மீடியம், பி செக்ஷன் வந்து தமிழ் மீடியம் அப்படின்னு இருக்குது. ஆனால் ஏ செக்ஷன் வந்து எங்களுக்கு வந்து தமிழ் மீடியம் தான். அதனால் எடிட் என்பதை தேர்வு செஞ்சுட்டு தமிழ் என்பதை பதிவு செய்து கொள்கின்றேன். அப்டேட் என்பதை அழுத்துறேன். இப்போ அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துருச்சு. அடுத்து பி செக்ஷனை வந்து நான் இங்கிலீஷ் அப்படின்னு மாற்றணும். இப்போ எடிட்டை கிளிக் பண்ணிவிட்டு இங்கிலீஷ் அதை டைப் பண்ணிவிட்டு அப்டேட் அப்படின்னு கொடுத்துட்றேன். இப்போ உங்களுக்கு பி செக்ஷன் வந்து இங்கிலீஷ் மீடியம், ஏங்கிறது தமிழ் மீடியம், பிங்கிறது இங்கிலீஷ் மீடியம் அப்படின்றது இப்போ சரியாக வந்துருச்சு. இதே போல் மூன்றாம் வகுப்பு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா செக்ஷன் அலைஸில் வந்து not available அப்படின்னு இருக்குது. இப்போ நான் அதை நான் மாற்றணும் அப்படின்னா எடிட் போயிட்டு இதில் ஏங்கிறது தமிழ் மீடியம், தமிழ் கொடுத்துட்டு அப்டேட் கொடுத்துட்றேன். அடுத்து பிங்கிறது இங்கிலீஷ் மீடியம், இப்போ அப்டேட் அப்படின்னு கொடுத்துட்றேன். இப்போ அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடுச்சு. அதாவது கிளாஸ் 2 இதில் செக்ஷன் அலைஸ் not available அப்படின்னு இருக்குது. இப்போ எடிட் அப்படின்னு கொடுத்துட்டு இப்போ ஏங்கிறது தமிழ் மீடியம், அப்டேட் கொடுத்துட்றேன். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் 2வில் வந்து ஏ அப்படின்ற ஒரு செக்ஷன் தான் எங்களுக்கு இருக்குது. ஆனால் கிளாஸ் 1ல் பார்த்தீங்க அப்படின்னா ஏபி அப்படின்னு ரெண்டு செக்ஷன் இருக்குது. இப்போ கிளாஸ் 2வில் நான் வந்து பி அப்படின்ற ஒரு செக்ஷனை உருவாக்கணும். அதற்கு மேலே செலக்ட் கிளாஸ் அப்படின்ற இடத்துல இரண்டாம் வகுப்பை தேர்வு செய்து கொள்கின்றேன். இப்போ செக்ஷன் வந்து பி அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. இது வந்து நான் வந்து இங்கிலீஷ் செலக்ட் செக்ஷன் அலைஸ் அப்படின்ற இடத்துல இங்கிலீஷ், அது மீடியம், அந்த வகுப்புக்கான பிரிவுக்கான மீடியம் பதிவு செஞ்சுட்டு ஆட் செக்ஷன் அப்படின்னு கொடுக்குறேன். இப்போ இரண்டாம் வகுப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பி செக்ஷன் இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னு உங்களுக்கு புதிதாக உங்களுக்கு காண்பிக்கப்படுது. இப்போ இதே போல் ஒரு புதிய செக்ஷனை நம்ம வந்து உருவாக்கியாச்சு. அதுக்கடுத்தது இப்போ கிளாஸ் 1 இதில் செக்ஷன் அலைஸை வந்து நம்ம மாற்றணும். இப்போ ஏ செக்ஷன் வந்து தமிழ் மீடியம், பி செக்ஷன் வந்து இங்கிலீஷ் மீடியம். அதற்கு எடிட்டை கிளிக் பண்ணிவிட்டு தமிழ் அப்படின்னு பதிவு செஞ்சுட்டு அப்டேட். அதே போல் பி செக்ஷன் வந்து இங்கிலீஷ் மீடியம், அப்டேட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இப்போ கிளாஸ் 1ல் பார்த்தீங்கன்னா ஏபி, ஏங்கிறது தமிழ் மீடியம், பிங்கிறது இங்கிலீஷ் மீடியம். இப்போ அதே போல் கிளாஸ் 2ல் ஏங்கிறது தமிழ் மீடியம், பிங்கிறது இங்கிலீஷ் மீடியம். இதுவும் சரியாக இருக்குது.
ஸ்டூடெண்ட்ஸ் ப்ராக்ரஷன் ஆக்டிவிட்டி செய்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கீழ்நிலை வகுப்பில் உள்ள பிரிவுகளும் மேல்நிலை வகுப்பில் உள்ள பிரிவுகளும் சமமாக இருக்கணும். அதை வந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. அதாவது மீடியமும் உங்களுக்கு சமமாக உங்களுக்கு இருக்கணும். தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு இருந்துச்சுன்னா ரெண்டும் சமமாக இருக்கா அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கணும். ஏதாவது ஒரு வகுப்பில் பிரிவை ஏற்படுத்தணும் அப்படின்னா செலக்ட் கிளாஸ் என்பதை தேர்வு செஞ்சுட்டு செக்ஷன் அதே உருவாயிடும். அப்புறம் செக்ஷன் அலைஸ் அப்படின்றதுல அது என்ன மீடியம் அப்படின்னு போட்டுட்டு ஆட் செக்ஷன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஒரு புதிதாக ஒரு செக்ஷன் வந்து உருவாயிடும். இப்போ அதே போல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு செக்ஷன் நீங்கள் வந்து எங்களுக்கு டெலீட் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் இறுதியாக பார்த்தீங்கன்னா சிவப்பு வண்ணத்தில் டெலீட் அப்படின்ற ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த செக்ஷன் வந்து டெலீட் ஆகிடும்.
நண்பர்களே, இங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, இப்போ ஒரு வகுப்பில் ஏ அப்படின்ற ஒரு செக்ஷன் அதை நம்ம டெலீட் பண்ண முடியாது. அதுக்கு அடுத்த செக்ஷன்லேருந்து பியிலேருந்து நம்ம எத்தனை செக்ஷனை வேணாலும் நம்ம வந்து டெலீட் பண்ணலாம். கண்டிப்பாக ஒரு வகுப்பிற்கு ஒரு செக்ஷன் இருக்க வேண்டும். அதாவது ஏ அப்படின்ற ஒரு செக்ஷன் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதற்கு மேற்கொண்டு நம்ம எத்தனை செக்ஷன் வேணாலும் உருவாக்கிக்கலாம். அந்த உருவாக்கின செக்ஷனை நம்ம வந்து டெலீட்டும் பண்ணிக்கலாம். அடுத்து செக்ஷன் அலைஸ் அப்படின்னு இருக்கும். இப்போ ஒவ்வொரு செக்ஷனும் என்ன மீடியத்தில் இருக்கணும் அப்படின்றத நம்ம செக்ஷன் அலைஸ் அப்படின்றதுல கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ ஏ செக்ஷன் வந்து தமிழ் மீடியம், பி செக்ஷன் வந்து இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னு எங்கள் பள்ளியில் இருக்குது. இப்போ உங்களோட பள்ளியில் ஏ செக்ஷன் வந்து இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னா எடிட் அப்படின்ற சிம்பிளை கிளிக் பண்ணி செக்ஷன் அலைஸில் நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னு பதிவு செய்து கொள்ளலாம். இப்போ ஏன்ற செக்ஷனுக்கு நம்ம மீடியத்தை வேணால் நம்ம மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் அந்த ஏன்ற செக்ஷனை நம்ம டெலீட் பண்ண முடியாது. ஒரு வகுப்பிற்கு ஏ அப்படின்ற ஒரு செக்ஷன் கண்டிப்பாக இருக்கும்.
அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் udise+ இணையதளத்தில் ஸ்டூடெண்ட்ஸ் ப்ராக்ரஷன் ஆக்டிவிட்டி செய்வதற்கு முன்பு கீழ்நிலை வகுப்பில் உள்ள பிரிவுகளும் மேல்நிலை வகுப்பில் உள்ள பிரிவுகளும் சமமாக இருக்கிறதா என்பதை சரிபார்த்து கொண்டு ஏதாவது ஒரு வகுப்பில் பிரிவுகள் விடுபட்டிருந்தால் புதிதாக ஒரு பிரிவை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அல்லது ஏதாவது ஒரு பிரிவை நீங்கள் டெலீட் செய்யணும் அப்படின்னா
ஏ என்ற பிரிவை தவிர மற்ற பிரிவுகளை டெலீட் செய்து கொள்ளலாம்.
நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.